Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 54:17 இப்படி பார்க்கிறோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று. எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதனாலே இஸ்ரவேல் எவ்வளவு தவறு செய்தாலும், எவ்வளவு பிரச்சனைக்குள்ளே இருந்தாலும், எவ்வளவு பாடுகளை சந்தித்தாலும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலிருந்து அவனை விடுவித்து, அவனை காப்பாற்றி, அவன் மேல் மனம் இரக்கமாகி, அவனை கருணையினால் அவனை நேசிக்கிறார். அதிகமாய் அவன் மேல் கிருபை பாராட்டுகிறார். அவனுடைய தவறுகளை அவனுக்கு புரிய வைத்து இனிமேல் இப்படிப்பட்டதான தவறுகளை செய்யக்கூடாது என்று சொல்லி அவனுக்கு அறிவுரைப்படுத்துகிறார். அப்படியே அவன் மேல் வைத்திருக்கிற ஒரு அன்பு நிமித்தமாக, அந்த அன்பு நிமித்தமாக அவர் என்ன செய்யறாருன்னா அவனை பாதுகாக்கிறார். காரணம், இஸ்ரவேல் அவருடைய சொந்த ஜனம். அதனாலே அவனை பாதுகாக்கிறார், அவனை ரட்சிக்க விரும்புகிறார், அவனை மீட்டுக் கொள்ள விரும்புகிறார். அப்படிதான் இன்றைக்கும் உங்களை மீட்டுக் கொள்ளும்படி அவர் உங்கள் மேல கிருபையாய் இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றார், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காது, வாய்க்காது, நீங்க பயப்பட வேண்டாம், வாய்க்காது. ஆனால் நீங்க நிபந்தனையோடு இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல எப்படி நீங்க இருந்தா அந்த காரியம் வாய்க்காது அப்படிங்கறதா நீங்க முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியம். நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், நீதியாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த விரோதமாக உருவாக்கப்படுகிற காரியம் பிசாசினாலதான் வரும். எனவே பிசாசு யார் மேலேயாவது புகுந்து கொண்டு அவன் நமக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்வான். போற வர்ற வழியில எல்லாம் முணுமுணுப்பான், நமக்கு விரோதமாய் ஏதாவது செய்வான், நம்முடைய இடத்துக்கு தகராறுக்கு வருவான், வரப்பு தகராறுக்கு வருவான், வாய்க்கா தகராறுக்கு வருவான். இது மாத்திரமல்ல, வீட்டுக்கு உள்ள தகராறுல வருவான், ஏதாவது தேவையில்லாம பிரச்சனையை உண்டாக்குவான், பண பிரச்சனை பொருள் பிரச்சனையை கொண்டு வந்து நம்ம மேல தீணிப்பான், எப்படியாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவான். ஆக மொத்தம் நம்ம சமாதானமா இருக்கிறது அவனுக்கு பிடிக்காது. அதனாலே சமாதானத்தை கெடுக்க வருவான். நீங்க கவனிக்கணும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி அவன் எந்த வகையிலாவது யுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறான் அப்படின்னா ஆண்டவருக்கு பதில் சொல்லுகிறார் பாருங்க. பிசாசு எய்கிற அக்கினி அஸ்திரம், வெண்கல வில்லு உன்னுடைய புயங்களிலே பட்ட மாத்திரத்துல அது ரெண்டாக வளையும். ஆமென். என்னைக்காவது வெண்கல வில்லு வெண்கலம் ரெண்டா வளையுமா? வளையாது, கீழே போட்டவன தெரிச்சு போயிரும். ஆனால் அவன் எய்கிற அந்த வில்லு, அந்த அம்பு, அது எப்படி வரும்? வேகமாக வந்து உங்க புயங்களிலே பட்ட மாத்திரத்துல அது வளைஞ்சு போயிருமா? வெண்கலம் வளையுமா ஐயா? வளையாதுல்ல. அப்படியானால் அது வளையும், உங்க மேல பட்ட உடனே வளையும். வளைந்து அது நேராக அப்படியே வளைந்த உடனே you turn பண்ணிருது. அப்படியே வளைந்து திரும்பி யார் எய்தார்களோ அவன் மேலேயே போய் தாக்கும். அப்படியானால் அது வளையறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்க அக்கினியா இருந்தா மட்டும்தான் அது வளைய முடியும். நீங்க அக்கினியா இருக்கணும்னா பரிசுத்தமா இருக்கணும். நீங்க பரிசுத்தமும் நீதியும் உடைய பிள்ளைகளா இருந்தா உங்க மேல வந்து படுகிற அம்பு அது வெப்பத்தினால அக்கினியினால சுடப்பட்டு அப்படியே அக்னியாகி என்ன பண்ணுது? அது வளைந்து அது திரும்ப போகிறது. சாதாரணமா வந்த அம்பு இப்பொழுது அக்னியா திரும்பி போய் அவனுடைய நெஞ்சை பிளக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காம போகிறது இப்படிதான். இன்னும் இதை குறித்து அதிகமாய் நீங்க பார்க்கணும்னா எனக்கு கால் பண்ணுங்க. இதனுடைய விளக்கத்தை உங்களுக்கு நான் அதிகமா தருகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் அவன் எழும்ப முடியாது. நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க உங்க பரிசுத்தத்தை விட்டு கொடுக்க கூடாது. உங்களுடைய கீழ்ப்படிதல், தாழ்மை, ஒழுக்கம், அன்பு, பண்பு, பாசம், உறவு எல்லாவற்றிலும் நீங்க நீதியா இருக்கணும். கர்த்தருடைய கற்பனை கட்டளை எல்லாவற்றிலும் நீங்க பிரமாணத்துக்கு ஏற்றபடி இருக்கணும். ஞானஸ்தானம் பெற்றிருக்கணும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாவங்களை அறிக்கையிட்டு இருக்கணும். அப்படியாக நீங்க வாழ்கிற போது தேவன் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஓகேவா? எனவே தானே அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு விரோதமாய் உருவாக்குற எந்த ஆயுதம் வாய்க்காது. உங்க சத்துரு உங்க முன்னால் நிற்க முடியாது. நீங்க பலமாயிருங்க, பரிசுத்தமாயிருங்க. தேவ ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களை நிரப்பும். ஓகேவா? God bless you. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென்.